ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒரு பக்கம் என்னடானா உஷாவும் மூர்த்தி எப்படியாவது மறுபடியுமே பொன்னியை அவமானப்படுத்திடலான்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியுமே பொன்னி பாட்டு பாடினதுலேருந்து ஓடி வந்ததை பற்றி மறுபடியுமே கிண்டலாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் பொன்னியோ அவங்க எல்லாருக்குமே செம்மையா ஷாக் கொடுக்குற மாதிரி உஷா சொல்ல சொல்ல அவங்களுக்கு பின்னாடி உஷா சொல்ல சொல்ல அவங்களுக்கு பதில் கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எல்லார் முன்னாடியுமே உஷாவை நோஸ் கட் பண்ற மாதிரி பேசிடுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு சண்முகம் உஷாவை எப்பவும் போலயே கிண்டலா அசிங்கப்படுத்துற மாதிரியே செம்மையா செஞ்சு விடுறாங்க. ஆனா இதனால அவமானப்பட்ட உஷாவோ அங்கிருந்து எழுந்து போயிடுறாங்க. ஆனா பொண்ணு இப்படி இவ்வளோ தைரியமா பேசினதை பார்த்துட்டு சந்திரசேகரும் சக்தியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம பொன்னி வர வர ரொம்பவே முன்னேறிட்டு வரான்னு சொல்லிட்டு அவங்களும் பொன்னியை பத்தி பெருமையா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு சிவானி பாப்பா அவங்களோட ஸ்கூல்ல நடக்க இருக்கிற பாட்டு போட்டிக்காக பாட்டு சொல்லி கொடுக்க சொல்லி ஜெயா கிட்ட கேக்குறாங்க. ஆனா ஜெயாவும் தனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போக உடனே உஷாவோ தான் கத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு செம்ம கெத்தோட சிவானி பாப்பா கிட்ட சொன்னா சிவானி பாப்பா உஷாவை கேவலப்படுத்திட்டு நான் பொன்னி அத்தைக்கிட்டயே பாட்டு கத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடியே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு உஷா இன்னுமே பொன்னி மேல செம்மையா கடுப்பாக்குறாங்க. ஆனா அங்க போன சிவானி பாப்பா கிட்ட ஃபர்ஸ்ட் பொன்னி பாட்டு கத்து கொடுக்கறத பத்தி பேசும்போது கொஞ்சம் தயங்கினாலும் பக்கத்துல சக்தி கொஞ்சம் அவங்களுக்கு ஆறுதலா பேசுனதுனால அவங்களுமே கொஞ்சம் தைரியத்தோட சிவானி பாப்பாக்கு ஒரு சூப்பரான பாரதியார் பாட்டை ராகத்தோட ரொம்பவே அழகா சொல்லி தராங்க. அதை சிவானி பாப்பாவுமே தம்மைய பொண்ணுகிட்ட இருந்து கத்துட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு சக்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு பால்கனி பக்கமா போய் நிற்கும் போது கரெக்டா அந்த பக்கமா அங்க வந்த பிரீத்தியும் சக்தி இப்பதான் தனியா இருக்கா, இப்பதான் அவங்க கிட்ட போய் பேச முடியும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு இதுக்கு முன்னாடி அவங்க லவ் பண்ணப்ப எப்படி எல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா சக்திக்கு ஞாபகப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா சக்தியோ பிரீத்தி எதுக்காக இப்போ பழைய விஷயத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள கொஞ்சம் கடுப்பானோ வெளியே வெளிப்படையா பிரீத்தி கிட்ட இதை பத்தி சொல்ல முடியாம தடுமாறி போய் நிக்கிறாங்க. அப்போ கரெக்டா இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கும்போது அங்க வந்த பொண்ணையும் சக்தி கிட்ட ஏதோ ஒண்ணு பேச போக உடனே சக்தியோ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு பொண்ணு கிட்ட உடனடியா வந்து பேசுறாங்க. ஆனா இப்படி சக்தி பொன்னி வந்ததுக்கு அப்புறமா தன்னை ஒரேடியா இப்படி அவாய்ட் பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு பிரீத்தி ரொம்பவே கடுப்பாகி போய் நிக்க உடனே பொண்ணியும் சக்தி கிட்ட இல்ல இல்ல நீங்க பேசுங்க நான் சும்மா தான் வந்தேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து உடனடியா போக பாக்குறாங்க. ஆனா சக்தியோ பிரீத்தியை கொஞ்சம் கூட கண்டுக்காம பொண்ணு பின்னாடியே போக பார்க்கும்போது பொன்னி திடீர்னு அங்க ஸ்லிப் ஆகி போய் உட்காந்துடுறாங்க. உடனே இதனால பதட்டப்பட்ட சக்தியோ பொன்னிய உடனடியா எப்பவும் போலயே கைத்தாங்களா தூக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. ஆனா சக்தி இப்படி போகும்போது கூட அங்க நின்னுட்டு இருக்க பிரீத்தி கிட்ட எதுவுமே சொல்லாம அவங்கள கண்டுக்காம ஏன் அவங்க கிட்ட பேசுனதையே மறந்துட்டு பொண்ணு மேல இருக்க அக்கறையால அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. அப்போ சக்தியோட இந்த மாறுதல பார்த்த பிரீத்தியோ செம்ம ஆத்திரத்தோட இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த பொன்னி தான், அவ தான் என்னையும் சக்தியையும் பிரிக்கிறதுக்காக இவ்வளவு நாடகம் போட்டுட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாம நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிடக்கூடாதுன்றதுக்காக தான் இவ பிளான் போட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு செம்ம ஆத்திரத்தோட நான் கண்டிப்பா இவளை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொன்னி மேல இருக்க வெறுப்பால அவங்கள ஏதாவது பிளான் போட்டு கவுக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமோ சக்தியோ பொன்னி காலில் அடிபட்டிருக்கனால அவங்கள கைத்தாங்களா கூட்டிட்டு போயிட்டு அவங்களோட பெட்ல உட்கார வச்சுட்டு அவங்களோட காலில் மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு பொன்னி சக்தி தன்னை எவ்வளோ நல்லா பாத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு உட்காந்துருக்கும் போது சக்தியோ இரு இரு நான் உனக்கு போய் ஒரு மருந்து எடுத்துட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் எந்திரிக்காம இங்கேயே உட்காரு, இல்லைன்னா கால் ரொம்பவே வலிக்கும்னு சொல்லிட்டு அக்கறையா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியே போறாங்க. ஆனா வெளியே ஹால்ல சிவானி பாப்பா பொன்னி சொல்லி கொடுத்த அந்த பாட்டை பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த ஜெயாவோ செம்ம ஆச்சரியத்தோட சிவானி பாப்பா ரொம்பவே செம்மையா பாடிட்டு இருக்கதை பார்த்துட்டு அப்படியே ஸ்டன் ஆகி போய் நிக்கிறாங்க. ஆனா இது எதுவுமே கண்டுக்காத சிவானி பாப்பாவோ பொன்னி அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது எல்லாத்தையுமே கரெக்டா செம்ம அழகா பாடிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு ஆடி போன ஜெயாவோ சிவானி பாப்பா பாடி முடிச்சதுக்கு அப்புறமா உடனடியா போயிட்டு அவங்கள கட்டி பிடிச்சு பாராட்டவே ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாட்டை உனக்கு யாரு சொல்லி கொடுத்தாங்க, இவ்வளோ அழகா பாடிட்டியே, ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு பாட்டுட்டு இருக்கும்போது உஷாவும் மூர்த்தியும் மட்டும் தான் ரொம்பவே கடுப்போட இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அப்ப பார்த்தா அங்க வந்த சக்தியும் இந்த பாட்டை சிவானிக்கு யாரு சொல்லி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஜெயாவும் அப்படி என்ன உங்க அப்பா தானே சொல்லி கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு சிவானி பாப்பா கிட்ட யாரு உனக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்க உடனே சிவானி பாப்பாவும் செம்ம குஷியோட எனக்கு இதை பொன்னியத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க, அவங்க தான் எனக்கு புரியுற மாதிரி ரொம்பவே சிம்பிளா சொல்லி கொடுத்தது மட்டும் இல்லாம ரொம்பவே அழகாவும் என்ன பாட வச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நான் இப்போ இப்படி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் பொன்னியத்தை தான். அவங்க தான் எனக்கு எப்படியெல்லாம் ஈஸியா பாடலான்னு சொல்லிட்டு டெக்னிக் எல்லாத்தையுமே கத்துக் கொடுத்தது மட்டும் இல்லாம அழகா எனக்கு நோட்ஸ் எழுதியும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வேணா பாருங்க, நான் தான் நாளைக்கு என்னோட ஸ்கூல்ல இந்த பாட்டு போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க போறேன், நான் மட்டும் அப்படி வாங்கிட்டேன்னா கண்டிப்பா பொன்னியத்தைக்கு தான் அது எல்லா புகழுமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஜெயவுமே ஃபர்ஸ்ட் பொன்னியை பத்தி எல்லாருமே இப்படி பெருமையா பேசுறதுனால ரொம்பவே கடுப்பானாலும் இன்னொரு பக்கமும் மனசுக்குள்ளேயே பரவாயில்ல இந்த பொண்ணுக்கு சிவானி பாப்பாக்கு சொல்லித்தர அளவுக்கு திறமை இருக்கே, அது மட்டும் இல்லாம இவளையே இவ இவ்வளவு அழகா பாட வச்சிட்டாளேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருமையா தான் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதை கொஞ்சம் கூட வெளியவே காட்டிக்காம சரி சரி நீ ரொம்பவே அழகா தான் பண்ண, நல்லா பிராக்டிஸ் பண்ணன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. ஆனா சந்திரசேகரோ அங்கிருந்து போயிட்டு இருக்க ஜெயாவோட காதுல படுற மாதிரியே மறுபடியுமே பொண்ணிய புகழ்ந்து புகழ்ந்து பாராட்டிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயா கொஞ்சம் கடுப்போட அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் சிவானி பாப்பா போட்டியில நான் கலந்துக்க போகும்போது என் கூட இன்னொருத்தங்க வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பொன்னி அவங்களோட சேர்ந்து ஸ்கூலுக்கு வர சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா பொன்னியோ ஐயோ நாளா வரலப்பா, அங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தயக்கத்தோட சிவானி பாப்பா கூட போகிறதுக்காக மறுக்கிறாங்க. ஆனா சக்தியோ பொண்ணுகிட்ட நீ சிவானி பாப்பா கூட போனாதானே அவளுக்கு ஏதாவது பாட்டுல டவுட் இருந்தா அப்போ உன்னால சொல்லித்தர முடியும், அவளுக்கு நீ போனாதான் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், அதனால பாப்பா கூட சேர்ந்து போயிட்டு வான்னு சொல்லிட்டு எப்படியோ ஏதேதோ சொல்லி சமாளிச்சு சிவானி பாப்பா கூட பொன்னியையுமே சேர்த்து அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க உஷாவும் சரி மூர்த்தியும் சரி செம்மையா கடுப்பானாலும் அதே அளவுக்கு பக்கத்துல நின்னுட்டு இருக்க பிரீத்தியுமே கடுப்பாகி பொன்னிய செம்மையா முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா இதை நோட் பண்ண உஷாவுமே பிரீத்தியோட மைண்ட் செட்டை கரெக்டா கால்குலேட் பண்ணி பேசாம இந்த பொன்னியை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு பிரீத்தியை நம்ம பயன்படுத்திக்கிட்டா என்னன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு மூர்த்தி கிட்ட இதை பத்தி பேசுறதுக்காக போயிட்டு அவங்க கிட்ட பிரீத்தியை பத்தி சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. உடனே மூர்த்தியுமே உஷாவோட பிளானுக்கு சம்மதம் தெரிவிச்சு பிரீத்தியோட கை கோக்கிறதுக்கு ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே உடனடியே பிரீத்தி கிட்ட போயிட்டு இதை பத்தி பேசுறதுக்காக போறாங்க.
ஆனா இன்னொரு பக்கமோ ஸ்கூல்ல பாட்டு போட்டியில கலந்துக்கிறதுக்காக ஸ்டேஜ் ஏறின சிவானிக்கோ எப்படி பொன்னி ஸ்டேஜ்ல நின்னதுக்கு அப்புறமா எவ்வளவு பயத்தோட இருந்தாங்களோ அதே பயம் அவங்களுக்கு வந்துருது. அதனால அவங்க ரொம்பவே தடுமாறி போய் நிக்க உடனே பொன்னியோ தன்னோட கஷ்டம் சிவானி பாப்பாக்கும் வந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணத்தை மட்டுமே யோசிச்சு பார்த்துட்டு அங்க இருக்க டீச்சர்ஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு சிவானி பாப்பாவோட சேர்ந்து ஸ்டேஜ் மேல அவங்களுமே ஏறி நின்னு சிவானி பாப்பாவோட தைரியத்தை அதிகப்படுத்துற மாதிரி அவங்க கூட சேர்ந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அதனால ரொம்பவே தைரியமான சிவானி பாப்பாவும் அவங்களுமே ரொம்பவே அழகா பாட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே பிரமாதமா பாடிட்டு இருக்கிறது ஸ்கூலே வியந்து போய் பார்த்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க ஹெட்மாஸ்டர் முதற்கொண்டு பொன்னியோட குரலை மெய் மறந்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிவானி பாப்பாக்கு கொஞ்சம் தைரியம் வந்ததுக்கு அப்புறமா பொன்னி அவங்களாவே ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கி வந்து சிவானி பாப்பா பாடுறதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியா எல்லாருமே எதிர்பார்த்தபடி சிவானி பாப்பாக்கு தான் அந்த பிரைஸ் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த பிரின்சிபல் கூட சிவானி பாப்பா இவ்வளவு அழகா பாடுறதுக்கு காரணமானவங்களும் இங்கதான் இருக்காங்க, அதனால நாங்க அவங்களையுமே ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டு அவங்கள ஸ்டேஜுக்கு கூப்பிடுறாங்க. ஆனா பொன்னியும் ரொம்பவே தயக்கத்தோட கீழே நின்னுட்டு இருக்கா. சிவானி பாப்பாவை ரொம்பவே உரிமையோட பொன்னியத்தை சீக்கிரம் வாங்க பிரைஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே பொன்னியுமே கொஞ்சம் தைரியம் வந்து ஸ்டேஜ் மேல ஏறி நின்று சிவானி பாப்பா கூட சேர்ந்து அந்த பிரைஸை வாங்குறாங்க. இதனால சிவானி பாப்பா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அப்போ ஸ்கூல்ல இருக்கவங்க எல்லாருமே ரெண்டு பேரும் பாடின பாட்டுக்காக அவங்கள பாராட்டி கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த கிளாப் சவுண்டை கேட்கிற பொன்னியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் மூர்த்தியும் உஷாவும் பிளான் போட்டபடியே பிரீத்தி கிட்ட அவங்களோட உதவியை கேட்கறதுக்காக போறாங்க. ஆனா பிரீத்தியோ எப்பவும் போலயே நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு இருக்கனால நீங்க சொல்றதெல்லாம் என்னால பண்ண முடியாது, அது மட்டும் இல்லாம பொன்னி ரொம்பவே நல்லவங்க, அவங்களுக்குலாம் என்னால கெட்டதெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. உடனே இதை பார்த்துட்டு உஷா மூர்த்தி கிட்ட ரொம்பவே சந்தேகத்தோட என்ன இவன் நல்லவ மாதிரி பேசிட்டு போறான்னு சொல்லி சொல்ல உடனே மூர்த்தியும் கண்டிப்பா இவன் நம்ம வழிக்கு வந்துருவா, ஏன்னா அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ உஷா கிட்டயும் மூர்த்தி கிட்டயும் பேசிட்டு ஒரு வழியா அங்கிருந்து வந்த பிரீத்தியோ பொன்னியும் சிவானி பாப்பாவும் பரிசெல்லாம் வாங்கிட்டு ஸ்கூல்ல இருந்து வந்ததை பார்த்துட்டு செம்ம ஷாக்காகி போய் நிக்கிறாங்க. ஆனா சிவானி பாப்பாவை வீட்டுல வந்துட்டு எல்லாரும் முன்னாடியுமே குறிப்பா ஜெயாத்த கிட்ட ஸ்கூல்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கூல்ல பொன்னியத்தை ஸ்டேஜ்ல ஏறி நின்னு பாடின விஷயத்தையுமே பத்தி சொல்ல அந்த விஷயத்தை கேட்டுட்டு சக்தி சந்திரசேகரும் பொன்னிய பாராட்டு பாராட்டுன்னு பாராட்டி தள்ளுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு பிரீத்தி இன்னுமே கடுப்பாகிட்டு அங்க இருந்து செம்ம கோவத்தோட கிளம்பி போயிடுறாங்க. அப்ப இதை கவனிச்ச உஷா மறுபடியுமே அவங்களோட பின்னாடி போயிட்டு அவங்களோட மைண்டை சேஞ்ச் பண்றதுக்காக போறாங்க. ஆனா இந்த பக்கம் ஜெயாவோ சிவானி பாப்பா மூலியமா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கேள்விப்பட்டுட்டு பொன்னி மேல கொஞ்சமா நம்பிக்கை வச்சு அவங்கள லைட்டா பாராட்டிட்டு போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா பிரீத்திய அவங்களோட கூட்டத்துல சேர்க்கணுன்றதுக்காக உஷா ரொம்ப பெரிய பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிரீத்தியும் கொஞ்சம் கொஞ்சமா பொன்னி மேல இருக்க வெறுப்பால உஷா கூட சேர்ற மாதிரி தான் தெரியுது. ஆனா இன்னொரு பக்கமும் ஜெயாவோட மனச பொன்னி கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு இருக்காங்க. அதனால சக்தி சந்திரசேகரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம பொன்னியுமே ஜெயாத்த கண்டிப்பா தன்னை ஏத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த பிரீத்தியால மறுபடியுமே ஜெயாத்த கூட பொன்னியால சேர முடியாம போயிடுமா என்ன? பிரீத்தி, உஷா, மூர்த்தின்னு இந்த மூணு பேருமே கூட்டணி செய்து பொன்னிக்கு இன்னும் என்னென்னலாம் தொந்தரவு கொடுக்க போறாங்க, அதுல இருந்து பொன்னி எப்படிதான் தப்பிக்க போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.